ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அருள் கவி இரு பொருளில் சௌந்தரிய லகரியை பற்றி ஆறாவது பகுதி, பேஜ் நம்பர் சிக்ஸ் ஒன் சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் ட்ரிபிள் டபுள் டூ வரலும் எடுத்துருக்கேன், சிக்ஸ் டூ டூ வரலும் எடுத்துருக்கேன். ஒரு சாதாரண ஒரு பர்சன் ஒரு கவியாக இருக்கான், கவிதைகள் எழுதுறான், அவனுடைய கவி இருக்குது, அவன் அவன் எழுதின கவிதைகள் இருக்குது. அதுக்கும் மகான்கள் எழுதுகிற கவிதைகளுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓ நம்மளுடைய பகவத் பாதாள் ஆச்சாரியாள், ஞான சம்பந்தர், நம்மாழ்வார், சதாசிவ பிரம்மேந்திராள், இவாளுடைய கவிதையில் என்ன இருக்கும்னா அந்த வேர்ட்ஸ், அந்த கவிதைகளோட அருளும் இருக்கும். ஒரு ஒரு கவிதைக்கு வந்து ஒரு கடவுளுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சதுன்னா அதுதான் அருட்கவி அப்படின்னு சொல்கிறோம், அருட்கவிதை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதாவது இந்த சௌந்தரிய லகரியை பற்றி சொல்கிறார் பெரியவா, ஒரு அருட்கவி அப்படிங்கிறத கவிதை, அருள் கவிதை. ஏன்னா பகவத்பாதாள் சங்கரர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு பொக்கிஷம் இது. வந்து என்ன அப்படின்னா தன்னுடைய கவிதாத்தனம், கவிதை புத்தின்னு சொல்லுவாள். அந்த கவிதை எழுதுறதுக்குனே ஒரு தனியாக ஒரு புத்தி வேணும். அந்த புத்தியும் கல்பனா சக்தியும் அனுபவமும் சேர்ந்து கடவுளுடைய அருளும் இருக்கிறதுனால தான் அதுக்கு அருள் கவி. நம்ம தான் சொன்னோமே, காட்ஸ் இன்ஸ்பிரேஷனோட ஒரு கவிதை இருக்குது அப்படின்னா அது அருள் கவியாக ஆயிடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன அப்படின்னா ஏன் அது அருள் கவின்னு நம்ம கடவுளுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன், ஓகே, அவள் கடவுளுடைய அவதாரமாகவே இருக்கா, அம்சமாகவே இருக்கா, அதனாலே கடவுளுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் அவளுக்கு இருக்குன்னு அது மட்டும் இல்லை காரணம், அதை படிக்கிற நம்மளுக்கும் ஒரு அருள் கடாட்சம் கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கிறது. அதுதான் மெயின். அங்க அந்த கவிதா ரசத்தோட பகவானுடைய அருளும் நம்மளுக்கு அந்த மகான்கள் எல்லாம் கொடுக்குறான். அந்த மகான்களுடைய கவிதையினுடைய சிறப்பு அதுதான். இந்த அருட்கவி அப்படிங்கிறது கவிக்கு அருள் கிடைச்சதுனால மட்டும் இல்லை, படிக்கிறவாளுக்கும் அந்த அருள் சக்தியை அவ பாஸ் ஆன் பண்ண முடிகிறது. இந்த மாதிரி அருட்கவிகள் செய்த பெரியவர்கள் வந்து அந்த சங்கராச்சாரியார் மாதிரி ஒரு அனுபவ நிலையோட ஆனந்த நிலை, கடவுளுக்கு கடவுள்கிட்டயே போயாச்சவா, அந்த ஒரு ஆனந்த நிலைய அந்த கவிதை ரசத்துல கொட்டியிருக்கா. அப்போ அதை படிக்க படிக்க நம்மளுக்கும் அந்த கடவுள்கிட்டக்க ஒரு அந்த ரசத்தை அனுபவிக்கிறதுக்கு, அந்த க கருணை கடாட்சத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பாத் அவ பேவ் பண்ணித்தரா. அதனால தான் இந்த மாதிரி மகான்கள் கொடுத்த ஸ்லோகங்களையும் படிங்கோ, சாண்ட் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறது. அதாவது சம்பந்தர் சொல்கிற போச்சு, எனது உரை தனது உரைங்கிறார் கடவுள் கிட்டக்க. நான் என்னெல்லாம் சொல்கிறேன்னா அதெல்லாம் உன்னுடைய சொற்கள் அப்படிங்கிறார். நம்ம நிறைய பார்த்துருக்கோம் சௌந்தர்யலகனுடைய கடைசி ஸ்லோகம், அம்மா நான் ஒன்றும் தனியாக பண்ணலம்மா, நீ கொடுத்த வாக்குத்தன்மையிலிருந்து கொஞ்சம் துளி என்னோட நாக்கில் வந்தது, வாக்குலேருந்து அப்படி வந்திருக்கு, அப்போ எல்லாமே நீ கொடுத்தது தான் அப்படின்னு அந்த பலஸ்துதியில சொல்வார். உன்னுடைய உன்னுடைய அருள் வாக்கு அதையே திருப்பி உனக்கு நான் ஸ்தோத்திரமா பண்ணியிருக்கேன். துவதீயாபி வாக்பிகி தவ ஜனனி வாசாம் ஸ்துதீரியம் அப்படின்னு சொல்றார். அதனால தான் அந்த சௌந்தரிய லகரி ஒரு அருட்கவியா இருக்கு அப்படின்னு சொல்றா பெரியவா. இன்னும் நிறையா பேசுகிறா, அதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம்.